டெல்லியில் உள்ள தேசிய தேர்வு முகமை அலுவலகத்திற்குள் போராட்டத்தில் ஈடுபட்ட Congress மாணவர் அமைப்பினர் மீது தடியடி நடத்தப்பட்டதால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. நாடு முழுவதும் நடப்பு ஆண்டிற்கான நீட் நுழைவுத் தேர்வு மே 5ஆம் தேதி நடைபெற்றது. இந்த தேர்வை 23 லட்சம் மாணவர்கள் எழுதினர். தேர்வு முடிவுகள் ஜூன் 4ஆம் தேதி வெளியான நிலையில் இதில் பல்வேறு முறைகேடுகள் நடைபெற்றது தெரியவந்தது. இந்த முறைகேடு தொடர்பாக உச்சநீதிமன்றத்தில் விசாரணை நடைபெற்று வருகின்றது. இதையடுத்து நீட் தேர்வு எழுதியவர்களில் 1563 பேருக்கு கருணை மதிப்பெண் என்ற அடிப்படையில் கூடுதல் மதிப்பெண் வழங்கப்பட்டதிலும் பிரச்சனை எழுந்தது. இதனால் கருணை மதிப்பெண் வழங்கப்பட்ட 1563 மாணவர்களுக்கு ஜூன் 23ஆம் தேதி மறுதேர்வு நடைபெற்றது. ஆனால் இந்த மறுதேர்வில் 750 மாணவர்கள் பங்கேற்கவில்லை. இந்நிலையில் நீட் தேர்வை நடத்திய தேசிய தேர்வு முகமையை கண்டித்து நாடு முழுவதும் பல்வேறு தரப்பினர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த வகையில் Congress மாணவர் அமைப்பினர் நீட், நெட் உள்ளிட்ட தேர்வுகளின் வினாத்தாள் வெளியானதை கண்டித்தும் தேசிய தேர்வு முகமையை மூட வலியுறுத்தியும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த போராட்டத்தின் பொழுது மாணவர் அமைப்பினர் தேர்வு முகமை அலுவலகத்திற்குள் சென்று உட்புறமாக பூட்டிக் கொண்டு பதாகைகளை ஏந்தியவாறு முழக்கங்களை எழுப்பினர். போராட்டத்தில் ஈடுபட்ட மாணவர் அமைப்பினரை அப்புறப்படுத்த முயன்ற போலீசார் அப்புறப்படுத்த முடியாததால் அவர்கள் மீது தடியடி நடத்தினர். இந்த காட்சிகள் இப்பொழுது வெளியாகியுள்ளது. இதனால் தேசிய தேர்வு முகமை அலுவலகம் அமைந்துள்ள ஓக்லா தொழிற்பேட்டை பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது.